ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மீகா இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். இன்றைக்கு அநேக காரியங்களிலே வாழ்க்கையிலே தடை. முன்னேற வேண்டும் வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு தடை. என் குடும்பத்திலே ஆசீர்வாதமாக இருந்து இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம், ஆனால் இருக்க முடியவில்லை, ஏதோ ஒரு தடை. வருமானங்கள் வருகிறது, அது நிலைத்து நிற்கக்கூடாதபடிக்கு ஏதாகிலும் ஒரு தடை. நல்ல தொழிலிலே தொழில் செய்து முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறோம், ஆனால் செய்ய முடியாதபடி தடை. திருமணத்திற்காக பல முயற்சிகளை எடுக்கிறோம், பல வரன்களை பார்க்கிறோம், ஆனால் அதிலே எங்களுக்கு தடை. படிப்புக்காக பல பிரயாசப்படுகிறோம், எங்கும் இடம் கிடைக்கவில்லை, அதிலே ஒரு தடை. இப்படி நாம் சொல்லிக்கொண்டே போக முடியும் தடை. ஆனால் அந்த தடைகளை எல்லாம் உடைத்து போடுகிறவர், தடைகளை நீக்குகிறவர் நமக்கு முன்பாக இருக்கிறார். நாம் அதை மறந்துவிட்டு தடைகளையே பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னால் முன்னேற முடியவில்லையே, ஏதோ ஒன்று என்னை தடுக்கிறது, என் ஆசீர்வாதம், எனக்கு சுகம், அநேகருக்கு வியாதி, வியாதி படுக்கை, முன்னேற முடியவில்லை, எனக்கு வியாதி தடையாகவே இருக்கிறது என்று சொல்லி சொல்லி அதை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் நம் ஆண்டவருக்கு ஒரு அருமையான பெயர் உண்டு, அவர் தடைகளை நீக்கி போடுகிறவர். அதை நாம் மறந்து விடுகிறோம். தடைகள் வாழ்க்கையில நாம் சந்திக்கிற எல்லா விதமான தடைகளையும் நீக்கி போடுவதற்கு நமக்கு முன்பாக ஒரு ஆண்டவர் செல்லுகிறார். விசுவாச அறிக்கையிட வேண்டும். ஆண்டவரே, தடைகளை நீர் எங்களுக்காக நீக்கி போடுகிற ஆண்டவர் என்று சொல்லும் பொழுது நம்முடைய தடைகளை அவர் நீக்கி போட்டு நமக்கு அற்புதங்களை செய்ய அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும் போது அல்லது பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக அநேக தடைகள் வரலாம். குருடனை குறித்து வாசிக்கிறோம். அவன் குருடன் தெருவிலே இருந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறான். இயேசு கிறிஸ்து அந்த பக்கமாக வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே அவன், இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவன் சத்தமிட்டு கூப்பிடுகிறான். ஆனால் அவன் சத்தமிட்டு இயேசுவை கூப்பிடக்கூடாதபடிக்கு அங்கு இருந்தவர்கள் அவனை தடை செய்கிறார்கள். ஆனால் அவன் தடையை தாண்டி கூப்பிடும் பொழுது அவன் இயேசுவினிடத்திலே அற்புதத்தை பெற்றுக் கொள்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு அப்படித்தான் சில நன்மைகளையும் சில அற்புதங்களையும் சில அதிசயங்களையும் பெற்றுக்கொள்ளாதபடிக்கு சில தடையான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறது. நாம் முன்னேற முடியாதபடிக்கு அது நம்மை தடுத்து வைத்திருக்கிறது.
அந்த தடைகளை தாண்டி போவதற்கு நமக்கு முன்பாக ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அவர் நம்முடைய தடைகளை உடைத்து நொறுக்கி போட்டு நமக்கு வழிகளை அவர் உருவாக்கி தருவார். வழியே இல்லாத இடத்தில் ஆண்டவர் நமக்காக புது வழிகளை உருவாக்குகிறவர், தடைகளை உடைக்கிறவர் என்று அவருக்கு பெயர் இருக்கிறபடினாலே விசுவாசத்தோடு ஆண்டவர் என் வாழ்க்கையிலே நான் சந்திக்கிற ஐயோ எனக்கு இது தடையாவே இருக்குது, நான் என்ன முயற்சி பண்ணாலும் எனக்கு தடையா இருக்குது அப்படின்னு நம்ம வீட்டில் உட்காராதபடி நமக்கு முன்பாக ஒருவர் இருக்கிறார், அவரை பார்த்து நாம் முன்னோ முன்னோக்கி சொல் செல்லும் பொழுது அவர் எல்லா தடைகளையும் நமக்காக அவர் உடைத்து நமக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வதற்கு அவர் வல்லமை உள்ள ஆண்டவராக இருக்கிறார். நம்முடைய குடும்பத்தில் ஆனாலும் சரி, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆனாலும் சரி, ஊழியத்தில் ஆனாலும் சரி, அல்லது சில அற்புதங்கள் பெற்றுக்கொள்ள முடியாதபடி பல நாட்கள் மாதங்கள் எதுவாக இருந்தாலும் தடைகளை நீக்கி போடுகிற ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக போகிறார். அவர் உங்களுக்கு முன்பாக சென்று நீங்கள் நினைப்பதற்கு முன்பதாக உங்களுக்கு போய் அங்கே வழி அவர் உருவாக்கி வைப்பார். இதுவரைக்கும் நீங்கள் எடுத்த காரியத்தில் தடை என்று நினைப்பீர்களே, ஆனால் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார், நீங்கள் ஜெபத்தோடு கூட அந்த காரியத்தை செய்ய போகும் பொழுது கர்த்தர் அங்கே உங்களுக்கு முன் சென்று தடைகளை உடைத்து நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலும் உங்களுக்கு ஒரு வெற்றியை ஜெயத்தை தந்து நிச்சயம் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு வாழ்க்கையிலே பெரும்பாலான பேர் எங்கள் வாழ்க்கையிலே எதையும் செய்ய முடியாதபடி தடை என்று சொல்லி ஆண்டவரே அந்த தடையவே பார்த்து சோர்ந்து போய் இருக்கலாம். ஆனால் தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் எங்களுக்கு முன்பாக இருக்கிறீர் என்பதை அநேக நேரங்களிலே மறந்து விடுகிறோம். ஆண்டவரே, என் தேவன், எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே அவர்கள் சில அற்புதங்களை பார்க்க முடியாதபடிக்கு, சில நன்மைகளை சுதந்திரிக்க முடியாதபடிக்கு, பொருளாதாரத்திலே அல்லது சரீரத்திலே அல்லது சில காரியங்கள் குடும்பத்திலே இப்படிப்பட்ட இருக்கிற எல்லா தடைகளை இயேசுவின் நாமத்தில் இந்த காலை வேளையிலே நாங்கள் உடைத்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்கள் பிள்ளைகளுக்கு முன்பாக சென்று அவர்களுக்கு நீர் வழியை உருவாக்கி தடைகளை உடைக்கிற ஆண்டவராய் நின்று அவர்களுக்கு நீர் அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களும் எப்பொழுதும் விசுவாசத்தோடு கூட தடைகளை நீக்கி போடுகிறவர் எனக்கு முன்பாக போகிறார் என்ற விசுவாசத்தோடு இனிமேல் தங்கள் வாழ்க்கையிலே காலை முன்னெடுத்து வைத்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். ஆசீர்வதியும். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a nice day.